குழந்தைகள் வாழ்வதற்கான தகுதியை இந்த பூமி இன்னும் மோசமாக இழந்து கொண்டே வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கும் 13 வயது சிறுமி ஒரு மாதமாக பள்ளிக்கு வரவில்லை. வீடு தேடிச் சென்று தலைமை ஆசிரியர் விசாரித்த போது அந்த கொடூரம் தெரிய வந்தது. ஆசிரியர்களாலேயே சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதை கேட்டு அதிர்ந்த தலைமை ஆசிரியர் தனக்கும் தைரியமூட்டிக் கொண்டு சிறுமியின் தாய்க்கும் தைரியம் கொடுத்து புகார் கொடுக்க வைத்தார். 3 ஆசிரியர்களை பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் கைது செய்துள்ளனர். தலைமை ஆசிரியர் வீட்டுக்கும் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திருச்சி மணப்பாறையில் தனியார் பள்ளி வகுப்பறையிலேயே 4ஆம் வகுப்பு மாணவியை அச்சுறுத்தி பாலியல் தொல்லை தந்த 54 வயது நபர் உட்பட 4 பேர் கைதாகியுள்ளனர். சென்னை பட்டினப்பாக்கத்தில் ஒரு சிறுமி உதவி கேட்டு போக்குவரத்து காவலர் ராமனை அணுகியிருக்கிறார். அந்த காக்கியோ சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொடுமைப்படுத்திய புகாரில் கைதாகியுள்ளார். தனிப்பட்ட நபர்கள் பாலியல் குற்ற கொடூரன்களாக இருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அத்தகையோர் உருவாகாமல் நல்வழிப்படுத்த வேண்டிய கல்விக்கூடங்களிலும் உரிய நடவடிக்கை எடுத்து சமூகத்துக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டிய காவல் நிலையங்களிலுமே சட்டப்பூர்வ அங்கீகாரத்துடன் குற்றவாளிகள் நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தால் பெற்றோர்கள் பயந்து பதுங்குகிறார்கள். தலைமை ஆசிரியரே அஞ்சி நடுங்குகிறார். தங்களை பார்த்தால் இப்படி அஞ்சி நடுநடுங்கும்படிதான் வலைப்பின்னலை உருவாக்கி வைத்துள்ளனர் காம கொடூரன்கள். தண்டனைகள் கடுமையானால் குற்றங்கள் குறைந்துவிடும் என்றபடி அதிகபட்சமாக தூக்கு தண்டனையே விதிக்கப்பட்டு விட்டது பாலியல் குற்றங்களுக்காக. ஆனால் எதுவும் இங்கு மாறலையே, எவனும் இங்க திருந்தலையே. குற்றவாளிகளுக்கு துணைபோகும் கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் என மேல்மட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு சட்டத்தை இருட்டறைக்குள் பூட்டி வைத்து அராஜகம் செய்து கொண்டிருக்கின்றனர். கடந்த ஓரிரு மாதங்களிலேயே திமுக, அதிமுக, பாஜக என அத்தனை கட்சி சார்களும் ஆசிரியர்கள், காவல்துறையினர் என அதிகார வர்க்கத்தினரும் பாலியல் புகார்களில் கைதாகியுள்ளனர். எந்த கட்சிக்காரன், எந்த சாதிக்காரன், எந்த மதத்துக்காரன், எந்த பதவியில் இருக்கிறான் என்றெல்லாம் பார்த்து பார்த்துதான் நடவடிக்கைகளே எடுக்கப்படுகின்றன. காவல் நிலையம் முதல் நீதிமன்றம் வரை குற்றவாளிகளுக்கு துணைபோகும் இத்தகைய அதிகார கொடூரன்களுக்கு சாவுமணி அடிக்காதவரை ஒட்டுமொத்தமாக சமூகம் தோற்றுக்கொண்டேதான் இருக்கும்.